Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஜீவ அப்பம் ஊழியங்கள் வழங்கும் தின ஜீவ அப்பம். கர்த்தர் தரும் ஜீவ அப்பம் ஏசாயா ஐம்பத்தி எட்டு பதினொன்று. நீ நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருப்பாய். ஹல்லேலூயா. கிறிஸ்துக்குள் பிரியமானவர்களே, இன்று இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள நாம் அழைக்கப்படுகின்றோம். முதலாவது நீர்ப்பாய்ச்சலான தோட்டம், இரண்டாவது வற்றாத நீரூற்று. இவை இரண்டும் நம் வாழ்விலே பசுமையையும் செழிப்பையும் உண்டு பண்ணக்கூடிய காரியங்கள். எனக்கு பிரியமானவர்களே, ஒருவேளை உலக வாழ்க்கையோடு மட்டுமல்லாமல் நம் ஆன்மீக வாழ்விலும் ஒருவேளை வறட்சியான சூழ்நிலை காணப்படுகின்றதா? கவலைப்படாதீர்கள். கர்த்தரிடம் ஜெபித்து அவருடைய சித்தத்தின்படி நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போல என் ஆத்துமாவை மாற்றும், என் ஆத்துமாவிலே வற்றாத நீரூற்றை எனக்கு தாரும் என்று கேட்கின்ற பொழுது நிச்சயமாகவே கர்த்தர் நம் ஆத்துமாவை பசுமையாகவும் செழிப்பாகவும் மாற்றுவார். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் துணையோடு பரிசுத்த ஆவியானவரின் உதவியோடு நிச்சயமாக நம் ஆத்துமா செழிப்புள்ள ஆத்துமாவாக மாறும். அது மட்டுமல்ல, ஆவியின் கனிகளை கொடுத்து இவ்வுலகிலே பிறருக்கு கர்த்தருக்கு சாட்சியாக வாழ நம் வாழ்க்கையை அர்ப்பணிக்க இயலும். எனவே எனக்கு பிரியமானவர்களே, எந்த சூழ்நிலையிலும் தளர்ந்து விடாதபடி, நீங்கள் சோர்ந்து போய் விடாதபடிக்கு உங்கள் ஆத்துமாவை கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணியுங்கள். அப்பொழுது இப்படிப்பட்ட ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்கென்று ஜீவனுள்ள சாட்சிகளாக வாழ முடியும். அப்படியாக நம் ஆத்துமாவையும் நம் வாழ்க்கையையும் கர்த்தரின் கரத்தில் அர்ப்பணிப்போமா? அன்புள்ள ஏசப்பா, இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தாவே, தின ஜீவ அப்பத்தின் மூலமாக எங்களுக்கு நீர் இரண்டு பெரிய ஆசீர்வாதங்களை வைத்திருப்பதற்காக நன்றி செலுத்துகிறோம். எங்கள் ஆத்துமா நீர்ப்பாய்ச்சலான தோட்டத்தைப் போலவும் வற்றாத நீரூற்றைப் போலவும் இருக்கும்படி நீர் எங்களுக்கு கிருபை தாரும். அதன் மூலமாய் உம்மிடமிருந்து ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொண்டு ஆவியின் கனிகளை கொடுத்து பிறருக்கு உம்மை நாங்கள் வெளிப்படுத்த எங்களுக்கு கிருபை தாரும். எங்களையும் எங்கள் வாழ்க்கையையும் நாங்கள் தாழ்த்தி அர்ப்பணிக்கிறோம், உமது கரத்திலே தருகிறோம். நீரே எங்களை கருவிகளாக எடுத்து பயன்படுத்தி ஆசீர்வதிக்க வேண்டுமாய் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் மூலம் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்தரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன். நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பிதாவாகிய தேவனின் அன்பும் பரிசுத்த ஆவியானவரின் ஐக்கியமும் நம் அனைவரோடும் இன்றும் என்றும் இருப்பதாக. ஆமேன். அல்லேலூயா. God bless you all.